வணக்கம். Kumudha Realestate Maraimalai. இந்த வீடை பாருங்கள். இந்த வீடு எங்கண்ணா இருக்குதுன்னா விஷ்ணுபிரியா மறைமலையிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வரும். இது அப்பார்ட்மெண்ட்டு தான். இதில் மொத்தம் 5 வீடு இருக்குது. கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட்டில் வந்து 2 வீடு, செகண்டில் வந்து வீடு, அதில் ஒரு வீடு வந்து சேல்ஸ். இது வந்து லேண்ட் ஏரியா வந்து 300 UDS. Build up area வந்து 760. ஆனால் டபுள் பெட்ரூம் 2 BHK, ஒரு ஹால் கிச்சன், லெட்டின் 2 டாய்லெட். ஓகேவா? இது ரேட்டு வந்து 28 லட்சம். பாருங்கள், பிடிச்சிங்கன்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல முறையில் இந்த வீடு முடிச்சு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.